காமலே <laughs> காமலே

அருமையை அறியாத மன்னனே அவ்வூரில் பெருமை கூடியேன் வந்து கண்ணகி உன் முரgetElementById இந்த மூடி கடல வந்திருக்கும் தென்னகத்தில் நரசிமிதான் பாறா முச்சம் நம்ம அண்ண முகடி நீளிலே

உன் கணவன் அல்ல பொசை கொள்வன் தன் சொல் கேட்டு கொண்டு வார்க்க என்னை ஆணைத்தேனே யானா அரசன் இல்லை இல்லை யானை கல்வன் பண்பலை காக்கும் தென்முழ காவலை இன்முதல் பிரித்தது தயே என்னை மறைத்துவிடு கேடுக என் செங்கோல கொடுத்து நிவர்த்தி மாநகரமே மண்ணோடு மண்ணாகட்டும் யாருமே சென்று விடாதீர்கள் உங்களிடமும் உங்களிடமும் கேள்வி உள்ளது அன்று அந்த கருவனுக்கு தூக்குதலு வழங்கியதில் எங்கள் கணவன் தான் பெண்களுக்கு எதிராகவும் சிராங்களுக்கு எதிராகவும் நடக்கும்